அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாணவர்கள் அனைவரும் கரவொலி எழுப்பி ஒலிம்பிக் தீபத்தை வரவேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தற்போது ஒலிம்பிக் தீபத்தை 17 வயதுக்கு உட்பட்ட சி. சிபிராஜ் என்ற நம் மாணவர் கடந்த 5 ஆண்டுகளாக நமது பள்ளியின் கால்பந்தாட்ட அணியின் தலைவராகவும் 2 ஆண்டுகள் 14 வயதுக்கு உட்பட்ட மாநில அளவிலான போட்டியில் கலந்து கொண்டார் என்பதும், 2024 சென்ற ஆண்டு மதுரையில் நடைபெற்ற மாநில அளவிலான கால்பந்து போட்டியில் நமது அணியின் தலைவராக இருந்து வெண்கல பதக்கத்தை வென்று தந்தார்.
ஒலிம்பிக் தீபத்தை ஏற்றி சிறப்பிப்பதற்காக திருமிகு we. Venkatachalapathy காவல்துறை ஆய்வாளர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இவர் மேலும் 2024 முதலமைச்சர் கோப்பை கால்பந்தாட்ட போட்டியில் வென்று வெற்றி வாகை சூடி நமது அணிக்கு 54,000 ரூபாய் பரிசு தொகையும் பெற்றுத் தந்த பெருமைக்குரியவர் இவரே.